Welcome to Sanjay rabbit farm. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம முயலுக்கு காலைல என்ன உணவு நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. யார் என்ன வேணால் கொடுத்துக்கலாம், ஆனால் என் முயலுக்கு நான் என்ன கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு அப்படின்னு சொல்லி எங்கள் ஊர் சைடில் சொல்லுவாங்க. மாட்டு புண்ணாக்கு, மாட்டுக்கு தான் வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நான் ஆரம்பத்தில் வந்து முயலுக்காக தீவனம்னு சொல்லி தனியாக வாங்கிட்டு இருந்தேன். அப்போ தான் நான் பார்த்தேன், இது வந்து நம்ம அப்பா வந்து தினமும் மாட்டுக்கு வந்து ஒரு மூட்டை மூட்டையாக தூக்கிடுவாங்க. சரி நம்ம இதை வச்சு ட்ரை பண்ணுவோம், ஏன்னா முயல் வந்து நல்லா சோளம் அதெல்லாம் சாப்பிடும். இதில் வந்து சோளம் அதெல்லாம் ரொம்ப அதிகமாக சேர்த்துருப்பாங்க. அதனால் மாட்டுக்கு வந்து எப்படியும் தண்ணி கலந்து தான் கொடுப்பாங்க, வெறுசாக வைக்க மாட்டாங்க. நான் என்ன பண்ணேன், ஆனால் ஸ்டார்டிங்கில் வந்து வெறுசாகவே வச்சிட்ருந்தேன். ஒரு நாலஞ்சு வாட்டி வெறுசாக வச்சிட்ருந்தேன். ஃபஸ்ட்டு திங்கலை, போக போக கொஞ்சம் கொஞ்சமாக கடித்து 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 ஒரு ரெண்டு டா ரெண்டு நாள்லேயே நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜாக முயலுக்கு வந்து அதில் தண்ணி கலந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எப்போ கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்னா, நான் காலைல மட்டும்தான் கொடுப்பேன். காலைல மட்டும் நான் தூங்கி எழுந்திரிச்சி இதுமாரி கொஞ்சோண்டு முயலுக்கு கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு ஒரு கை அழகாக எடுத்துகிட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு வச்சுருவேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக ஆகிட்டு இப்போ பழக்கமாயிட்டு இப்போ என் முயலுக்கு காலைல புண்ணாக்கு தான். புண்ணாக்கு வச்சா தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காலைல நல்லா ஒரு பிடி பிடிக்கும். அது சாப்பிட்டு முடிச்சு தான் அடுத்த வேலை. அதுக்கப்புறம் சாப்பிட்டுன்னு போய் நான் கம்முன்னு போய் படுத்துடும். ஏன்னா முயல் வந்து பகலில் அதிகமாக சாப்பிடாது, அதிகமாக ரெஸ்ட் எடுக்க தான் போகும். நைட்டில் தான் முயல் வந்து ஆக்டிவாக நல்லா அப்படி இருக்கும். என்ன போட்டாலும் பறக்க பறக்க நல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதுவே ந பகல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாப்பிடாது, நார்மலாக உள்ளதான் எடுத்துக்கும். ஆனால் இந்த தீவனம் பகலில் இப்போ வச்சோன்னா மத்தியானம் வரையும் செரிக்க செரிமானத்துக்காக மத்தியானம் வரையும் டைம் எடுத்துக்கும். அதனால் முயலுக்கு வந்து இது பெஸ்ட்டு. பாருங்கள் குட்டிலாம் எப்படி சாப்பிடுது பாருங்கள். குட்டிலாம் சாப்பிடணும்னு எதிர்பார்க்கவே இல்லை இப்போல்லாம். இப்போல்லாம் குட்டிலாம் அடித்து நவுத்துது. இந்த தீவனம் வைக்கிறது நல்லது தான். முயலுக்காக நீங்களாம் மெனக்கெட்டுட்டு முயல் தீவனம் அந்த தீவனம்னு சொல்லிட்டு வாங்கலாம் மெனக்கட்டலாம் தேவையில்ல. வீட்டில் என்ன கிடைக்கிது, நம்ம சைடில் என்ன கிடைக்குமோ அதுதான். ஏன்னா இங்கெல்லாம் அதிகமாக முயல்லாம் யாரும் வளர்க்கல. நம்ம ஊர் லொக்கேஷன் உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, புதுசாக பார்க்குறவங்க நான் சொல்லிக்கிறேன். நம்ம ஊர் லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி வட்டத்தில் உள்ள சவளக்காரன் ஊராட்சி பக்கத்தில் நம்ம ஊர் இருக்குது. இந்த ச சரௌண்டிங்னா தஞ்சாவூர், மன்னார்குடி, திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இந்த சைடு கும்பகோணம். இதுக்கு வந்து சென்ட்ரலில் வந்து மன்னார்குடி இருக்குது. மன்னார்குடியில் நம்ம ஒரு வில்லேஜ். இந்த வில்லேஜில் அதிகமாக முயல்லாம் யாரும் ஈடுபட்டு வளர்க்க மாட்டாங்க. நம்ம சின்ன வயசில் ஒரு ஹாபி, அதனால் முயலை வளர்த்துட்ருக்கோம். இப்போ அதுக்காக இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். முயல் சம்மந்தமான எல்லா வீடியோவும் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அடுத்தடுத்த அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இனிமேல் அதிகமாக சேல்ஸ் வீடியோ இனிமேல் வரும். ஏன்னா நம்ம ப்ரீடிங் வந்து நிறைய எடுத்தாச்சு. நம்ம கிராஸ் ப்ரீடு முயல் தான் வந்துகிட்ருக்கோம். இன்ன வரை நம்ம வளர்த்த முயலுக்கு எந்த ஒரு நோய் பாதிப்பு எதுவுமே வரல. அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டுருக்கு. நீங்கள் உங்களுக்கு அதுமாரி முயல் இப்போ தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலே கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை கிளிக் பண்ணி நம்பர் நோட் பண்ணி நம்மளுக்கு நம்பர் நோட் பண்ணி நம்மளை மறக்காமல் கால் பண்ணுங்கள். அடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து சஞ்சய் ரேபிட் ஃபார்ம்னு ஒரு குரூப் இருக்குது. குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம முயல் வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி கிவ்வே தருவோம். ஆமாம், மாதத்துல மொத்தம் நாலு நாள் நாலு ஞாயிற்றுக்கிழமையும் கிவ்வே உண்டு. அந்த ஒரு கேம் மாரி ஒன்று, அந்த கேம் நீங்கள் விளாண்டிங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஜெயிண்டில் வந்து உங்களுக்கு ஒரு ஜோடி ஃப்ரீயாகவே தருவோம். ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் ஆன குட்டி இருக்குது. அந்த குட்டி வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே தருவோம். இதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அடுத்தடுத்து முயலை பற்றி உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபார்ம் ஹவுஸ் வச்சுருக்கோம், அதனால் நிறையா அனுபவப்பட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் மறக்காம என்கிட்ட கேளுங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து அதுவும் இல்லாமல் நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட் தான், நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக நான் இந்த ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இது மாதிரி ஹாப்பினஸ்க்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்ப்போம். Thank you all. இது உங்கள் சஞ்சய் ரேபிட் ஃபார்ம்.